காசாவுக்கு படகுகள் மூலம் அத்தியாவசிய பொருட்களை எடுத்துச் சென்ற மனிதாபிமான செயற்பாட்டாளர்கள் இஸ்ரேலால் சிறைப்பிடிக்கப்பட்ட சம்பவத்தை ஆஸ்திரேலிய கிரீன்ஸ் கட்சி வன்மையாக கண்டித்துள்ளது. அத்துடன் ஆறு ஆஸ்திரேலியர்கள் உட்பட சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மனிதாபிமான பணியாளர்களை விடுவிப்பதற்கு ஆஸ்திரேலிய அரசு தலையிட வேண்டும் என்று கிரீன்ஸ் கட்சியின் துணைத் தலைவர் இன்று வலியுறுத்தினார். காசாவுக்கு நிவாரண உதவி பொருட்களுடன் ஐரோப்பாவில் இருந்து வந்த படகுகளை நடுக்கடலில் இஸ்ரேல் இடைமறித்துள்ள விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச சட்டத்தை இஸ்ரேல் மீறியுள்ளது என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா தன்பெர்க் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் பலர் இந்த படகு பயணத்தில் இருந்தனர். சுமார் நாற்பத்தி இரண்டு படகுகள் இஸ்ரேலால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளன என கூறப்படுகின்றது. இந்நிலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களில் எத்தனை பேர் ஆஸ்திரேலியர்கள் என்பது பற்றி அறிய இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சை ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சு தொடர்பு கொண்டுள்ளது. அங்குள்ள ஆஸ்திரேலியர்களுக்கு தூதரக உதவியை வழங்குவதற்குரிய ஏற்பாடும் இடம்பெற்று வருகின்றது. சம்பந்தப்பட்டவர்களின் பாதுகாப்பு மற்றும் மனிதாபிமான சிகிச்சையை உறுதி செய்ய சர்வதேச சட்டத்தை மதிக்குமாறு ஆஸ்திரேலியா அனைத்து தரப்பினரையும் கேட்டுக்கொள்கின்றது என்று வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்தார். காசாவுக்கான மனிதாபிமான உதவிகள் தொடர்ந்தும் தடையின்றி செல்வதற்கு இஸ்ரேலுக்கு இடமளிக்க வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்துகின்றோம் எனவும் ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சின் செய்தி தொடர்பாளர் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகளை விதிக்குமாறு வலியுறுத்தி எதிர்வரும் பனிரெண்டாம் திகதி ஆஸ்திரேலிய சிட்னியில் போராட்டம் நடத்தப்படவுள்ளது. அத்துடன் இஸ்ரேலுக்கு போர் விமான பாக ஏற்றுமதியை நிறுத்துமாறும் இதன்போது வலியுறுத்தப்படவுள்ளது. ஹைட் பார்க்கில் ஆரம்பமாகும் போராட்டம் பேரணியாக சிட்னி ஒபரா ஹவுஸ் முன்பகுதி வரை வருவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. எனினும் இப்போராட்டத்தை தடுப்பதற்கு நியூ சவுத் வேல்ஸ் போலீசார் சட்டத்தை நாடியுள்ளனர். மாற்று வழிமுறை குறித்து பரிந்துரைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் காவல்துறையினரின் திட்டத்துக்கு எதிராக சட்ட ரீதியாக போராடுவோம் என போராட்ட ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டாலும் அதைவிடவும் பாரதூரமான சட்டம் ஒன்றை கொண்டு வருவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாக உள்ளது என்று ஐக்கிய சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் தொடர்பில் வழங்கப்பட்ட உறுதிமொழியை மறந்துவிட்டே அரசாங்கம் செயற்படுகின்றது. ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களிலேயே பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் பற்றி அதிகளவில் கதைக்கப்பட்டது. இது ஏன் ஐநா மனித உரிமைகள் பேரவையை திசை திருப்பு நோக்கிலேயே இவ்வாறு செய்யப்பட்டுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினாலும் கூட அதனைவிட பாரதூரமான சட்டம் ஒன்றை கொண்டு வருவதற்கே ஆளுங்கட்சி முற்படுகின்றது. மன்னாரில் மக்கள் எழுச்சி ஏற்பட்டுள்ளது. அதாவது குட்டி நேபாளமாக மன்னார் மாறியுள்ளது. இவ்வாறான மக்கள் எழுச்சிகளை ஒடுக்குவதாக இருந்தால் ஆளுங்கட்சிக்கு அடக்குமுறை என்பது அவசியம். அதனால் தான் பயங்கரவாத தடை சட்டத்தை விடவும் பாரதூரமான சட்டத்தை கொண்டு வர முற்படுகின்றனர் எனவும் சிறிதுங்க ஜெயசூரிய குறிப்பிட்டார். அதேவேளை மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஆளுங்கட்சி மௌனம் காக்கின்றது. எல்லை நிர்ணய விவகாரத்தை காண்பித்து இழுத்தடிப்பு இடம்பெறுகின்றது. கிரிக்கெட் மைதானத்தை அமைத்து வடக்கு மக்களை ஏமாற்ற முடியாது என ஐக்கிய சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் சிறிதுங்க ஜெயசூரிய குறிப்பிட்டார். இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு, நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் என்பன உட்பட தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்ட உறுதிமொழிகள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேற்றப்படும் என்று ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு கூறினார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும் என தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாம் உறுதியளித்தோம். இந்த உறுதிமொழியை நிச்சயம் நிறைவேற்றப்படும். மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். எல்லை நிர்ணயம் தொடர்பில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அப்பிரச்சினையை தீர்த்து தேர்தலை நடத்த வேண்டும். தமிழ் மக்களின் பிரச்சினைக்கு மாகாண சபை முறைமை தீர்வு அல்ல என்ற போதிலும் தற்போது அம்முறைமை இருப்பதால் அதில் கைவைக்கப்படாது எனவும் புதிய அரசமைப்பு ஊடாக தற்போது இருப்பதை விட சிறப்பான தீர்வு வழங்கப்படும் எனவும் நாம் உறுதியளித்துள்ளோம். இந்த உறுதிமொழியும் நிறைவேற்றப்படும் எனவும் ஜேவிபியின் செயலாளர் நாயகம் குறிப்பிட்டார்.